Welcome to Gomathi food channel. இன்றைக்கி கோமதி ஃபுட் சேனலில் சூப்பராக சாஃப்டான இன்ஸ்டண்ட்டான கோதுமை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக கோதுமை தோசை செஞ்சு பாருங்கள். கோதுமை தோசை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு இது போல் துருவி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு துருவி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2 சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் முட்டைகோஸ், பீன்ஸ் கூட நீங்கள் காய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா டேஸ்ட்டுக்காக இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திங்கன்னா தோசை ரொம்ப சூப்பராக வெறுமனே சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி தெளித்து விட்டு கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு கலந்துக்கலாம். கொஞ்சம் திக்காக தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கோங்க. இதுவே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு கூட நீங்கள் மாவு போல் பிசைஞ்சு சப்பாத்தி போல் கூட நீங்கள் செஞ்சு எடுக்கலாம். ரொம்ப திக்காகவும் நீங்கள் கலந்தீங்கன்னா அடை போல் கூட போட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக காலையில் breakfast டுக்கு செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக நம்ம எடுத்த அந்த கோதுமை மாவு கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. இப்போது இந்த அளவுக்கு நல்லா தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு மாவு கலந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம ஊற வைக்க தேவையில்லை, உடனே இன்ஸ்டண்ட்டாக நம்ம இதை தோசை போட்டுக்கலாம். இதில் நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி நல்லா சூடுபடுத்திக்கோங்க. இது போல் மாவு கொஞ்சமாக எவ்வளோ வேணுமோ சேர்த்துட்டு லைட்டாக இது போல் தடவி விட்டுக்கோங்க. ரொம்பவும் தேய்க்கக்கூடாது, மாவு தேய்க்க முடியாது. லைட்டாக கொஞ்சம் திக்காக போட்டுக்கோங்க. இப்போது வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 5 நிமிஷம் போல் இதை மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வேக வைங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததும் இப்போ இதை நல்லா திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் மாவு மேலே கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ நல்லாவே மாவு மேலே வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த கோதுமை தோசைக்கு ஹை ஃப்ளேம் இல்லாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குங்க இந்த கோதுமை தோசை. வெறுமனே சாப்பிடலாம். நம்ம இதில் மசாலா பொருள்லாம் சேர்த்துருக்கிறதுனால சைடிஷ் கூட எதுவுமே தேவைப்படாது. உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா இது கூடவே நீங்கள் கொஞ்சமாக ரவை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு கூட நீங்கள் இந்த கோதுமை தோசை போட்டுக்கலாம். அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வேணும்னா இது போல் செஞ்சுக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு விருப்பமான எந்த காய் வேணாலும் நீங்கள் குழந்தைங்களுக்கு இது போல் சேர்த்து செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க.
பாருங்கள், இது போல் மிச்சம் மீதி உள்ள மாவையும் நம்ம இதே போல் செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக டேஸ்ட்டான சாஃப்டான கோதுமை தோசை ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நைட்டு டின்னருக்கும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.